இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எதுக்குடி அருந்த செருப்போட இருக்க? அந்த மரத்தடியில செருப்பு தைக்கிறவர்கிட்ட போய் தச்சுக்க வேண்டியது தானே? பெரியவர் பொண்ணுங்கன்னா காசு கேட்கவே மாட்டாருடி, சரியான ஜொல்லு பாட்டி. சுமாரா இருக்கிற எனக்கே நேத்து ஓசியில தச்சு கொடுத்தாருன்னா பாத்துக்கயேன். நீ பாக்கறதுக்கு அப்படியே தமன்னா மாதிரி பளபளன்னு இருக்க. அவளும் வேறு வழியின்றி அந்த பெரியவரிடம் போக செருப்பை வாங்கிய பெரியவர் மளமளவென வேலையை ஆரம்பித்தார். தைத்த செருப்பை காலில் அணிந்ததும் கூலி எவ்வளவு என்றாள். என்னம்மா இது, உன்கிட்ட போய் காசு வாங்குவானா கண்ணு, நீ கிளம்பு என்றார் பெரியவர். பாத்தியாடி, நான் சொல்லல அந்த பெருசு ஒரு ஜொல்லு பாட்டின்னு என்று கிசுகிசுத்தாள் தோழி. கொஞ்சம் சும்மா இருக்கியா என அவளை அதட்டிவிட்டு ஒரு இருபது ரூபாய் நோட்டை எடுத்து பெரியவர் முன் வைத்தாள். எடுத்துக்கங்க, இனி யாருக்கும் ஓசியில செருப்பு தைச்சு கொடுக்க கூடாது, சரியா? கூலிய கராரா கேட்டு வாங்கிக்கணும். அப்பதான் உங்க பொண்ணை காலேஜில் படிக்க வைக்க முடியும். நம்ம பொண்ணு கூட காலேஜில் படிக்கிற பொண்ணு தானேன்னு ஒரு பிரியத்துல யாருக்கும் ஓசியில எல்லாம் தச்சு கொடுக்காதப்பா என்றாள் கண்ணீருடன். இந்த உலகில் நாம் செய்யும் உதவி சிலருக்கு ஏளனமாக தெரியலாம். அதனால யாருக்காவது உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசிச்சே செய்யுங்க. ஏன்னா நம்ம செய்கிற உதவி இந்த மாதிரி சில நேரத்தில் தப்பாக கூட போயிடலாம் இல்லையா? நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.